தங்க பிள்ளையே இன்று இந்த வராகியானவள் உனக்கு கொண்டு வந்திருப்பது சாதாரண வாக்கல்ல இது இந்த வார்த்தாளியினுடைய சத்திய வாக்கு என் பிள்ளையே வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பேரதிர்ஷ்ட வாக்கு என் குழந்தையே அம்மா நல்ல விஷயங்களுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நடக்கப் போகின்றது என் குழந்தை எதற்காக இத்தனை காலமும் கஷ்டப்பட்டாயோ எதற்காக இத்தனை காலமும் வருகின்ற சோதனைகளை எல்லாம் தாங்கி நின்றாயோ அவை எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கப் போகின்றது நீ எதிர்பார்த்த விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக கிடைக்கப் போகின்றது நீ தொலைத்த ஒவ்வொரு நல்ல நாட்களும் மீண்டும் உனக்கே கிடைக்கப் போகின்றது நீ தொலைத்த ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ மீட்டெடுக்கப் போகின்றாய் என் பிள்ளையே இது வரையிலும் நீ ஏக்கம் கொண்டு இந்த வாழ்க்கையின் மீது இனிமேல் உனக்கான முழுமையான சந்தோஷத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் நான் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க போகின்றேன் நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அதை இந்த தாயான நான் உனக்கு நடத்திக் கொடுத்தே தீருவேன் ஒரு நாளும் என்னுடைய பிள்ளைக்கு இந்த வேதனையை நான் தவிர்க்க விட மாட்டேன் எத்தனையோ கஷ்டங்களை கடந்து என் குழந்தை இதற்கு மேலும் நீ பட்ட கஷ்டங்களில் இருந்து நீ தவிர்க்க கூடாது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கின்றேன் என் குழந்தைக்கு நீ எப்படி எல்லாம் வாழ வேண்டும் என்று நினைத்து என் முன்னால் வந்தால் யோ அதை விட சிறப்பான வாழ்க்கையில் நான் உனக்கு தருகின்றேன் என் பிள்ளை மனமுருகி நின்றதும் என் பிள்ளை வேண்டியதை எல்லாம் நம் தாய் நமக்கு தருவாள் என்ற நம்பிக்கையோடு என்னை பார்த்து நீ வீண் போவதில்லை உன்னுடைய ஆசைகளை எல்லாம் உன் வாழ்க்கையில் நிறைவேறத்தான் போகின்றது நீ கண்ட கனவுகள் எல்லாம் அப்படியே என்று நம்பினாயோ எதனால் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டும் என்று நீ உறுதியாக நின்றாயோ அதுவெல்லாம் உனக்கு நான் நிச்சயமாக தருகின்றேன் என் குழந்தை நீ சந்திக்க அத்தனை அவமானங்களும் நீ சந்தித்த அத்தனை துரோகங்களும் உன் வாழ்க்கையை விட்டு தானாகவே விலகி ஓடத்தான் போகின்றது நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வருகிறது என்று அம்மா மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன் சரியான நேரத்தில் செய்கின்ற எந்த ஒரு முயற்சியும் கைவிட்டு விடாதே இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நான் கொண்டு வந்து தரும்போது அதை நீ வேண்டாம் என்று ஒரு போத விடாதே என் பிள்ளை இந்த தாயானவள் உன்னை தேடி வருவதை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற மாற்றங்களை உனக்கு உணர்த்துவதற்காக வருகின்றது தினமும் பேசுகின்றேன் என்பதை இந்த தாயானவள் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற மிக பெரிய மாற்றங்கள் என்பதையும் மறந்து விடாதே இந்த வாழ்க்கை உனக்கானதாக இந்த கொடுத்திருக்கின்றது என்பதையும் புரிந்து கொண்டு எப்போதுமே நீ சந்தோஷமாக வாழ நினைக்கின்றாயோ அப்போது நீ நேர்த்த விஷயங்கள் எல்லாம் உன் கை ஓடி வர நேரம் நீ எதிர்பார்க்கின்ற மாற்றங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும் உனக்கே அது புரிய வரும் அப்போது நான் சொல்வது எந்த அளவிற்கு சரியான விஷயங்கள் எல்லாம் கஷ்டங்களையும் மறந்து நிற்கும் நீ எதிர்பாராத நேரத்தில் உனக்கு அதிகப்படியான சந்தோஷங்கள் வந்து சேரும் இதற்காக நாம் பட்ட எந்த ஒரு சோதனைகளும் வீண் போவதில்லை எந்த அளவிற்கு ஒரு கஷ்டமும் நமக்கு பலன் கொடுக்காது கொடுக்கப் போகவில்லை என்று என் பிள்ளை நீ மன மகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய் சந்தோஷத்தை வாழ்க்கையில் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று துடிக்கின்ற உனக்கு இது நாள் வரையிலும் வந்த கஷ்டங்கள் ஒன்றும் அத்தனை பெரிதல்ல நமக்கு கிடைக்கப் போகின்ற வெற்றி பெரிதாக இருக்கின்றது அதனால் வருகின்ற கஷ்டங்கள் எதுவுமே இங்கு பெரிதாக தோன்றாது எல்லாமே உனக்கு சாதகமாக தான் தோன்றியிருக்கின்றது இத்தனை காலமும் கடந்து விட்டாய் இத்தனை நாட்களும் அத்தனை பிரச்சனைகளும் தாண்டி வந்து விட்டாய் இதற்கு மேலும் பெரிதாக எதுவும் இல்லை என்று என் பிள்ளை அனுபவித்ததற்கு பெரிதான விஷயம் என்றும் எதுவும் இல்லை இனி எல்லாமே உன்னுடைய தகுதிக்கு உட்பட்டதுதான் எந்த அளவிற்கு உன்னால் சுமக்க முடியுமோ எந்த அளவிற்கு உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு மட்டும்தான் இனிமேல் உன் வாழ்க்கையில் சோதனைகள் இருக்கும் பெரிய பெரிய சோதனைகள் எல்லாம் வந்து முடிந்து விட்டது இனிமேல் வருவதை நீ நிச்சயமாக எதிர்கொள்ள முடியும் நீ நினைத்தபடி உன் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் கொண்டு வர முடியும் நீ எதிர்பார்த்த திருப்பங்களை எல்லாம் நிச்சயமாக நீ காண்பாய் என் பிள்ளையே மாற்றங்கள் திருப்பங்கள் என்று சொல்லி இந்த வராகி என்றும் நமக்கு எல்லாம் தந்துவிடுவாள் என்று நிறுத்திவிட்டு நடக்கப் போகின்ற தருணங்களை நாம் உருவாக்க வேண்டும் என்பதையும் நினைவில் வைத்துக்கொள் அம்மா எல்லா அசிகளையும் எல்லாவற்றையும் உனக்கு கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கின்றேன் அதை பெற்றுக் கொள்வதற்கு என் பிள்ளையினி எப்போதுமே தயாராக இருக்க வேண்டும் எல்லா கஷ்டங்களும் நாம் வாழ்க்கையில் வந்து விட்ட பிறகு இனிமேல் இந்த வாழ்க்கையில் மீதம் என்ன இருக்கிறது என்று யோசிக்க வேண்டும் அல்லவா இனிமேல் இருக்கின்ற நாட்களை எல்லாம் நாம் சந்தோஷமாக மீண்டு வந்து நீ எண்ணுகின்ற எதிர்காலத்திற்கு அழகாக காண்பித்து கொடுக்கும் என் பிள்ளை நீ செய்கின்ற பாவங்களும் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மட்டுமல்ல உன்னுடைய எதிர்கால சந்ததிகளையும் தொடர்ந்து வரும் என்பதை நீ சில காலமாக புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய் நாம் தவறுகள் செய்துவிட்டோ நம்முடைய தவறுகள் அடுத்தவர்களை பாதிக்க கூடாது என்பதில் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும் என்பதை என் பிள்ளை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும் நடப்பதெல்லாம் நன்மைக்குத்தான் இனி நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய நல்ல காலத்திற்காகத்தான் என் பிள்ளை நல்ல நேரம் என்பது எதுவாக இருக்கும் என்று யோசிக்கின்றாயோ இந்த நொடி கூட உனக்கு நல்ல நேரம்தான் இனி வருகின்ற ஒவ்வொரு நொடியும் உனக்கான நல்ல நேரம் நீ எப்படி உன் மனதிற்குள் எடுத்து கொள்கின்றாயோ அதை பொறுத்துதான் நல்ல நேரமும் கெட்ட நேரமும் அதை உறுதி செய்துவிடும் அம்மாவினுடைய வாக்குறுதியை மனதிற்குள் எப்போதுமே நிலைநிறுத்தி நிறுத்தி வைத்துக் நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை நீ உறுதியாக உணர்ந்து கொள் என்ன நடந்தாலும் அதை செய்துவிடலாம் என்கின்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இரு நல்லதும் கெட்டதும் உன்னை சுற்றி வருகின்ற சூழ்நிலைகளில் எல்லாமே உடைந்து போகும் என்பதை உண்மையானால் நீ இந்த சூழ்ச்சியையும் ஒரு எடுக்க வேண்டிய மன வலிமையும் நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன் உனக்கு தேவையான அத்தனை சக்திகளையும் நான் தந்திருக்கின்றேன் எது வேண்டும் எது வேண்டாம் என்பதை எல்லாம் தெரிந்து கொண்டு வாழ்க்கையை வாழ்வதற்கான அத்தனை வலிமையும் உனக்கு நான் கொடுத்திருக்கின்றேன் இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இதையெல்லாம் சரியாக பெற்றுக்கொண்டு கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கி ஏற்படுத்துகின்ற திருப்பங்கள் ஏற்படுத்துகின்ற மாற்றங்கள் உன்னை எல்லாம் நல்லபடியாக வாழ வைக்கும் சூழ்நிலையும் உன்னை தாழ்த்தும் எந்த நிலையிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை விட்டு விலக மாட்டாய் நீ நினைத்தாலும் உன் அம்மா நான் உன்னை விட்டு விட மாட்டேன் என் குழந்தை சந்தோஷத்தை முழுமையாக கொடுக்க நான் நிச்சயமாக உன்னை தேடேடி வருவேன் உன் இல்லத்திலேயே நான் இருக்கவும் செய்வேன் என் பிள்ளை நீ சில கஷ்டங்கள் நஷ்டங்கள் வரும்போது உன்னோடு இருந்து அதை உனக்கு சரி செய்து கொடுக்கத்தான் பலவிதமான இன்னும் செய்கின்றேன் எந்த விஷயத்திற்கு நீ வாழ்க்கையில் எல்லாம் மாறும் என்பதை புரிந்து கொண்டால் போதும் இனி இந்த தாயானவள் உன் வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுக்க முடியாதபடி நான் எல்லா விதமான பாதுகாப்பையும் உனக்கு செய்து தருகின்றேன் வருந்தாமல் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அம்மா சொல்வது போல மாற்றங்களை உடனுக்குடன் இனிமேல் தெரிந்து கொள்வாய் இதனால் இந்த வாழ்க்கை கஷ்டத்தை கொடுத்தது என்பதையும் தெளிவாக நீ புரிந்து கொள்வாய் நல்ல நேரத்தில் உன்னை சந்திக்க வந்த இந்த வராகியை என்னை நீ அன்போடு அழைத்து முழுமையாக இந்த வாக்கினை கேட்டிருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன் மனதிற்குள் ஏற்படுகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனக்கு அழகாக கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் உண்டு ஓம் வராகி தாயே போற்றி போற்றி